Oviya பேருக்கேற்ற அழகு மற்றும் கவர்ச்சி. தமிழில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் எனும் நிகழ்ச்சியில் தனக்கென ஒரு தனி அங்கீகாரத்தையே படைத்தவர் Oviya. இந்நிகழ்ச்சியின் மூலம் யாரும் அறிந்திராத ஓவியாவின் உண்மையான குணம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. Save Oviya, Oviya army, Oviya நற்பணி மன்றம் என மக்களின் ஆதரவு ஓவியாவுக்கு குவிந்த வண்ணம் உள்ளது. இதற்கு காரணம் ஓவியாவின் கூலான கேரக்டர், அவங்களோட ஆக்டிவிட்டி. அது மட்டும் இல்லைங்க, Oviya நிகழ்ச்சியில மட்டும் அப்படி இல்லையா, அவங்க நிஜ வாழ்க்கையிலே கூட அப்படித்தானா. கேரளாவில் திருசூரி என்னும் ஊரில் 1991 ஏப்ரல் 19 பிறந்தார் Oviya. தனது பட்டப்படிப்பை விமல் கல்லூரியில் முடித்தார். BAA ஆங்கிலம் படித்தவர் Oviya. Oviya காலேஜில் படிக்கிறப்ப பயங்கரமாக கிளாஸை கட்டடிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக ஊர் சுற்றுவாங்களாம். யாரும் ஓவியாவை தப்பாக நினச்சிடாதீங்க, அவங்க செலவை அவங்களே பார்த்துப்பாங்களாம். யாருக்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டாங்களாம் Oviya. காலேஜ் படிக்கிறப்ப மாடலிங்லாம் பண்ண ஆரம்பித்த Oviya 2007 மிஸ் சவுத் இந்தியாவில் கலந்துக்கிட்ட Oviya அதே ஆண்டில் மலையாள படமான கங்காருவில் நாயகியாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு இயக்குனர் சர்க்குணம் இயக்கத்தில் களவாணி படத்தில் தமிழில் என்ட்ரி கொடுத்தாங்க Oviya. களவாணி படத்தோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து மன்மத அம்பு, முத்துக்கு முத்தாக, மெரினா, கலகலப்பு என அவர் நடித்த படம் எல்லாமே வெற்றி படமாகவே அமைந்தது. Oviya கலகலப்பு படத்தில் நடித்து கொண்டிருந்த போது அவரின் தாயாருக்கு கேன்சர் ஏற்பட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அதன் பிறகு Oviya கொஞ்ச நாள் சினிமாவில் நடிக்காம இருந்தாங்க. Oviya களவாணி படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கிளாமராகவே நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு காரணம் ஓவியாவின் அம்மாவுக்கு ஏற்பட்ட புற்றுநோயை சரி பண்ண மருத்துவ செலவுக்காக கிளாமரா நடிச்சதா அவங்களே மனம் திறந்து சொல்லியிருக்காங்க. சிறிது காலத்திலே ஓவியாவின் அம்மா ஜான்சி இறந்தது ஓவியாவுக்கு மிகப்பெரிய இழப்பாக இருந்தது.
Oviya Bigg Boss entry.
Oviya ஆரம்பத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியில நுழைஞ்சதுமே கமல் சார் ஓவியாவை பார்த்து நீங்க இங்கிலீஷ்ல பேசக்கூடாதுன்னு சொன்னதுமே Oviya திருப்பி கமல் சாரை பார்த்து தமிழ்ல நீங்க பேசுங்கன்னு நானும் தமிழ்ல பேசுறேன்னு கூலா கமல் சாரே கலாய்ச்சிட்டாங்க. Oviya பிக் பாஸ் வீட்டிற்கு போனதுமே எனக்கு பசிக்குது, ஒரே ஒரு வாழைப்பழம் கொடுங்கன்னு சொன்ன ஒரே ஒரு டைலாக் பயங்கரமா வைரலாகி மீம்ஸ்லாம் கிரியேட் ஆகி மக்கள் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சது. பிக் பாஸ் வீட்டுக்கு போனதுலேருந்து Oviya எல்லார்கிட்டையும் ஜாலியாக எளிமையாக பழகிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரோட சுயரூபமும் எல்லாத்துக்கும் தெரிய வருது. அப்போதான் ஓவியாவோட உண்மையான கேரக்டரும் மக்களுக்கு தெரிஞ்சது. எதை பற்றியும் கவலைப்படாம எல்லார்கிட்டையும் ஜாலியாக பேசுறதும் கேஷுவலாக எல்லாத்தையும் எடுத்துக்கிற ஓவியாவை மக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மட்டும் இல்லைங்க, நேற்று இந்தியா ட்ரெண்டிங்கில் Save oviya Oviya அப்படிங்கிற வேர்ட் இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. இதுலேருந்தே ஓவியாவுக்கு இந்திய அளவில் மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு elimination round Namitha, Ganesh, Oviya nominate ஆகியிருக்காங்க. கண்ணை மூடி யோசிக்காம சொல்லணும்னா Namitha தான் இன்னைக்கு வெளில போவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நமிதாவும் இந்த வாரத்தில் எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி ஓவியாவுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. என்னென்னமோ குறுக்கு வேலை பார்த்தாங்க Namitha. ஆனால் உங்கள் பாச்சா இங்கே பழிக்காது Namitha. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட சப்போர்ட் யாருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து யார் வெளில போகணுங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி.